காலை எழுந்ததும் ஒரு டம்ளர் கேழ்வரகு கூழ், பின்பு உங்க உடம்புல நடக்கும் மாற்றமே வேற. நாம பொதுவா காலையில ஏஞ்சதுமே முதல்ல பல் துலக்கி விட்டு சாப்பிடுறது காஃபி டீ தான். ஆனா அதுக்கு பதிலா ஒரு கப் கேழ்வரகு கூழ் குடிச்சு பாருங்க, பின்பு உங்க உடம்புல நடக்கிற மாற்றமே வேற. காலை கண் விழிச்சதும் சூடா அல்லது மிதமான சூட்டுல கேழ்வரகு கூழ் குடிக்கிறது உடம்புக்கு ஒரு இயற்கையான எனர்ஜி டோஸ் கொடுக்கிற மாதிரி. காபி டீக்கு பதிலா இந்த கூழை குடிச்சா நாள் முழுக்க சுறுசுறுப்பா இருப்பீங்க. கேழ்வரகு இரும்பு சத்து அதிகமுள்ள தானியம். அதனால ரத்த சோகை குறையும், சோர்வு, தலை சுற்றல் குறையும், உடலில் ரத்த ஓட்டம் சீராகும். எனவே பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் அருமையான காலை உணவா இதை எடுத்துக்கலாம். கேழ்வரகு கூழ் குடிச்சதும் மலச்சிக்கல் சரியாகும், குடல் சுத்தமாகும், வயிற்றெரிச்சல் குறையும், புடைப்பு தொந்தரவு மறையும். இதுக்கு காரணம் கேழ்வரகுல உள்ள நார்ச்சத்து தான். கேழ்வரகு கால்சியம் களஞ்சியம். மூட்டு வலி குறைய, எலும்பு உறுதி பெற, குழந்தைகளோட உயர வளர்ச்சிக்கு, பெண்களின் எலும்பு பலவீனத்தை தடுக்க இந்த கூழ் தினமும் எடுத்தா அற்புதமான பலன் தரும். நீரிழிவு நோயாளிகளுக்கு அரிசி கூழை விட கேழ்வரகு கூழ் மிகச்சிறந்த தேர்வு. ஏன்னா இது சர்க்கரை அளவை திடீரென உயர விடாது, இன்சுலின் சீராக வேலை செய்ய உதவும். கேழ்வரகு கூழ் ஒரு இயற்கை டிராஸ்டிக் ட்ரிங்க்ஸ் மாதிரி. கல்லீரல் சுத்தம், சிறுநீரகம் சுத்தம், உடல்ல வீக்கம் குறையும், உடல் எடை குறைய உதவும். மாதவிடா காலத்துல அதிக இரத்தப்போக்கு, இடுப்பு வலி, உடல் பலவீனம், இது அனைத்துக்கும் இந்த கேழ்வரகு கூழ் ஒரு மருத்துவ உணவு மாதிரி. காலை நேரம் குழந்தைகளுக்கு ஒரு கப் கேழ்வரகு கூழ் கொடுத்தா மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் அதிகரிச்சு உடல் உறுதியாகி நோய் எதிர்ப்பு சக்தி உயர்ந்து காணப்படும். காலையில வெறும் வயிற்றுல சுட சுட இல்லைன்னா மிதமான வெப்பத்துல உப்பு கலந்து மோர் சேர்த்து குடிச்சா, இனிப்பு விரும்பினா நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி சேர்த்துக்கலாம். வாரத்துல மூணுல இருந்து அஞ்சு நாட்கள் குடிச்சாலே போதும். நாம அலட்சியமா நினைச்ச இந்த கூழுதான் உடல் பலம், மன அமைதி, நோய் எதிர்ப்பு சக்தி, நீண்ட ஆயுள் அனைத்தையும் கொடுக்கிற ஒரு இயற்கையான வரம். எனவே இனிமே காலை எழுந்ததுமே டீ, காஃபி போன்றவற்றை குடிக்காம நம்ம உடம்புக்கு மிகவும் சக்தி தரக்கூடிய உணவை சாப்பிட்டா நாள் முழுவதுமே நமக்கு மிகவும் நன்மை கிடைக்கும். சுறுசுறுப்பாவும் இருக்கலாம். அதனால கேழ்வரகு கூழ காலைல ஏஞ்சதுமே குடிச்சா நமக்கு மிகவும் சக்தி கிடைக்கும். குழந்தைகளுக்கும் இதை கொடுத்து பருகுனா மிகவும் நல்லது.